शुक्लाम्बरधरं विष्णुं।
குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். இன்று நாம் பார்க்க இருப்பது விருத்தி நாமயோகம். இந்த விருத்தி நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பகவான் வலுத்து இருக்க வேண்டும், செவ்வாய் பகவான் பலவீனமாக இருக்க வேண்டும். இந்த விருத்தி நாமயோகத்தில் பிறந்தவர்கள் அடிக்கடி இந்த சூரசம்பாரம் தரிசனம் செய்வது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம். அடிக்கடி என்றால் இன்னைக்கு ஃபோன் மொபைல் வந்திருக்கு, அந்த மொபைலில் அடிக்கடி பார்க்கலாம். வருடத்துக்கு ஒரு முறை விரதம் இருந்து, சஷ்டி விரதம் இருந்து சூரசம்பாரத்தை தரிசனம் செய்வது இவர்கள் வாழ்க்கத்தில் வாழ்க்கையில் நல்ல ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் தரும். அதே போல் இந்த விருத்தி நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எக்காரணத்து கொண்டும் குருமார்களை அவமதிக்கக்கூடாது. அது ஸ்கூல் டீச்சர், காலேஜ் ப்ரொஃபஸர், ஆன்மீக குருமார்கள், டியூஷன் எடுக்கிறவங்க யாராக இருந்தாலும் குரு என்ற அந்தஸ்தில் இருக்கிறவர்களை அவர்கள் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, திட்டக்கூடாது, அவமதிக்கக்கூடாது. நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாமல் வேற யாருன்னா ஒரு குருவை பற்றி நம்ம ஏதாவது செய்தி தெரிந்தாலும் நாம் அவர்களை அவமத அவமதித்து பேசக்கூடாது. அதை பற்றி நாம் காதலையும் வாங்கி கூடக்கூடாது. அப்படி நாம் செய்தீர்கள் என்றால் இந்த விருத்தி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு பின்னடைவையும் வீழ்ச்சியும் தரும். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் பார்க்க வேண்டியது அவ்வப்போது சம்பாரம், சூரசம்பாரத்தை வீடியோ வச்சு பார்த்துக்கலாம். வருடத்துக்கு ஒரு முறை விரதம் இருந்து சூரசம்பாரம் தரிசனம் செய்வதும் நல்லது. அதே போல் குரங்குகளுக்கு, வானரங்கள் என்று சொல்லுகிறோம் இல்லையா, குரங்குகளுக்கு உணவு வாங்கி கொடுப்பது அளிப்பது மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் வளர்ச்சியும் தரும். நன்றி நண்பர்களே. மேலும் இதுபோல் நல்ல ஒரு ஜோதிட விஷயத்தை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள்.
Don't forget to like and subscribe.